Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம் ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
பகவானுடைய அருள் குழந்தை நாகராஜனுடைய சகோதரி நந்தினி அவர்களுடைய திருமணத்திற்கு அவருடைய சொந்த உழைப்பால் ரொம்ப அதிக கடன்கள், வட்டி கடன் ரொம்ப வாங்கியிருக்காரு. அது அவளுக்கு நந்தினிக்கு பகவானுடைய கருணையால் ஒரு ஆண் குழந்தை கூட பிறந்திருக்கு. அதனால் தினசரி வேலை பார்த்து வர்றாரு. அவருக்கு அந்த கடனை அடைக்கிறதுக்கு பகவான் கருணை புரிந்து எந்த வழியிலையாவது அதை அடைச்சி கடன் இல்லாத ஒரு சூழலையே உருவாக்கணும். அதை பகவான் செய்யணும். அதான் இதுவே எங்கள் விசேஷ பிரார்த்தனை. ஏன்னா அவர் நம்ம ரம்மியம் பஜன்ஸில் உள்ள ஆள், எந்த பஜனைக்கும் முக்கியமான வெளியூர் பஜனைக்கும் வந்துடுவார். அப்படி பண்ணக்கூடிய அந்த குழந்தை கஷ்டப்படுவது பார்க்க முடியல. அதனால் பகவான் அதற்கு அருள் பு புரிந்து அந்த கடனை, வட்டி கடனை அடைக்க அருள் புரியணும். அதுபோல் செல்வகுமார் அவருடைய துணைவியார் மகனுடைய சர்டிஃபிகேட் வாங்க கோயம்புத்தூர் போகிறாரு. அதே போல் நம்ம காரு ஒர்க் ஷாப்பில் இருந்து இன்னோவா காரு அதையும் எடுக்க போகிறாங்க. பகவான் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்தி அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் உடனே கிடைக்க கிடைக்க முடியும். அடுத்தாப்புல காரு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் அதை திருப்பி கொண்டு வருவதற்கு அருள் புரிய வேண்டும். இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனையை ஏற்று அருளை வேண்டுகின்றோம். அதேபோல் உலக மக்கள் எல்லோரும் போர் மேகம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போர் மேகங்கள்லாம் நீங்கி சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி ஒற்றுமையாக இருந்து எல்லோரும் பக்தி ஞானம் வைராக்கியத்தில் எல்லாரும் இருக்க அருள் புரிய வேண்டும். இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனை ஏற்று அருளை வேண்டுகின்றோம்.